அவங்கள வந்து பின்னாடி பாத்தீங்கன்னா அவங்க ட்ரக்ஸ் யூஸ் பண்ற மாதிரிலாம் காட்டுறீங்க ஏன் அந்த மாதிரிலாம் அவங்களை காட்டுறீங்க போராட்டம் பண்ணுற டீம்லாம் வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறவங்களா போராட்டம் பண்ணுற அதே போல் என்கவுண்டரும் அவர் தான் பண்ணுறீங்க அந்த தாத்தவை பெரிய ஆட்கள்ன்றதுனால பண்ணலையா சட்டம் இருக்கு இப்ப என்ன நீங்க ஒரு பெண் சரிங்களா எல்லா விஷயத்தையும் நீங்க பாத்துட்டே வரீங்க டோட்டலா இப்ப தமிழ்நாடு நடக்கிற நீங்க பாத்துருவீங்க உங்களோட விஷயங்கள் விஷயம் என்ன சொல்லுவீங்க அவங்களுக்கு என்ன தண்ணா குடுக்கலாம் சட்டம் கொடுக்குறது வேற பெண்கள் ஒரு விஷயம் இருக்காங்களே அவங்க எல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க இவங்க கொல்லணும் இல்ல தண்டனை வந்து வேற சரியா இருக்கும் சொல்லுவாங்க நீங்க என்ன பாக்குறீங்க ஆடை ஒண்ணு இருக்குன்றீங்க ஆடைய பார்த்துதான் வந்து பெண்களோட உடல பார்த்துதான் வந்து வேற வந்து அபியூஸ் பண்ண முடியும்ன்றீங்க அப்ப குழந்தைங்க ஏன் பண்றாங்க காவல்துறை தானே ஆமா இப்ப நடந்திருக்கு அண்ணா எங்க சிடி எடுத்திருக்கீங்க நீங்க தான் பெண் வந்து விடக்கூடாதா அந்த பொண்ணு வந்து தைரியமா கொடுத்திருக்கு காவல் துறை சரியா நடக்கிறாங்களா இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்காங்களா இல்ல நான் வந்து எக்ஸாம்பிள் இயக்குனர் ராஜவேல் கிருஷ்ணா இது வந்து எனக்கு மூணாவது படம் ஃபர்ஸ்ட் பிழைன்னு ஒரு படம் பண்ணேன் செகண்ட் வந்து தூவல் இதே பேனருக்கு செகண்ட் வந்து அவங்களுக்கு அது ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து செகண்ட் படம் இப்போ மூணாவது வந்து எக்ஸ்ட்ரீம்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம் இந்த கண்டென்ட் வந்து இன்னைக்கு நடக்கிற அபியூஸ்மெண்ட்டுகள் நிறைய நடந்துட்டு இருக்கு நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒவ்வொரு விதமாக அங்கங்கே பிரச்சனைகள் வருங்க என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பார்த்த சில பிரச்சனைகளில் தோன்ற ஒரு விஷயத்தை நான் ஒரு இது ஒரு படைப்பாக பண்ணிகிட்ருக்கேன் நீங்கள் வந்து சுதந்திரம் சுய கட்டுப்பாடு இதுக்கு வித்தியாசம் தெரியாமல் சில மிகைப்படுத்தப்பட்ட பிரச்சனைகளாக நடக்கிற ஒரு விஷயத்தை நான் எடுத்து இங்கே சொல்லியிருக்கேன் நீங்களாம் பார்த்து உங்களுடைய இது சொல்லுங்கள் அதுக்காக நான் ரீசண்டாக வெயிட் பண்ணிட்டுருக்கேன் இந்த படத்தோட ப்ரொடியூசர் அப்புறம் ஒரு போலீஸ் கேரக்டர் நடித்த ஆள் நான் ஸோ இந்த படத்தோட கதை சொல்லும்போது எனக்கு வந்து பிடிச்சிருந்தது பட் அதை நம்ம டெவலப் பண்ணும்போது ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது அவர் கடைசியாக சொன்னது அதாவது ஒரு விஷயத்தால் இருக்கப்பட்டவங்க எந்த வித பாதிப்புகளை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார் அதாவது இது சில சில காரணங்களால் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அதை எப்படி நம்ம நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணத்துக்காக சொன்னார் கதை பிடிச்சிருந்தது அப்புறம் சரி போகும்னு சொல்லி நாங்களும் அந்த படத்தை எடுத்தோம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க டீம் எல்லாமே சப்போர்ட் பண்ணி எல்லாமே காப்பரேட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படம் ஓரளவுக்கு வந்திருக்கு இதை நீங்கள் தான் நீங்கள் நல்ல முறையில் கொண்டு போய் சேர்க்குறது உங்களை சேர்க்கணும்னு உங்களை கேட்டுக்கிறேன் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட் வந்து ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் எப்பவும் தேவை இந்த படத்தில் நான் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் இந்த கேரக்டர் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் சரிதா நான் இதில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன் எல்லாரும் இதுக்கு ஆதரவு கொடுக்கணும் சமுதாயத்தோட விழிப்புணர்வு மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கோம் எல்லாரும் பொதுமக்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கணும் இந்த படம் நல்லா வரணும் இன்ப கையில் தான் இருக்கு எல்லாருக்கும் வணக்கம் எக்ஸ்ட்ரீம் மூவி நல்லா வந்திருக்கு கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஸ்டே டு சாருக்கும் பார்த்து பாருங்கள் இந்த சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை டீம் எல்லாருக்குமே தேவை தேங்க்யூ ஸோ மச் ராம்போப்பி மூவியோட எரிட்டு படம் நீங்கள் எல்லாம் பார்த்துப்பீங்க நீங்கள் நல்லா ரிவ்யூஸ் கொடுத்து படத்தை நல்லா ஓட வைக்கணும்னு நண்பா என்னோட பேர் சிவம் எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம் ஏன்னா இந்த படத்துக்கு வந்து யாருமே வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க ஹீரோயினாக நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா அவங்களே நாங்கள் கல்கட்டாவிலருந்து தான் பிடிச்சிட்டு வந்தோம் தமிழ் ஆர்டிஸ்ட் யாருமே வந்து இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க பட் அவங்கக்கிட்ட நாங்கள் அந்த கதைலாம் சொன்னோம் இந்த ட்ரெஸ்ஸு விஷயமா யாருமே பண்ண மாட்டோம் ஆனால் அந்த கேரக்டர் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும் ஸோ இதை டைரெக்டர் சொல்லுவாருன்னு நினச்சேன் இன்னும் சொல்லலை அந்த ட்ரெஸ் கான்செப்டில் வந்து நிறைய படங்கள் வ வரலன்னு நினைக்கிறேன் இதுதான் வந்து முதல் படம் ஒரு கிரைம் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு ரீசன் எதனால நடக்குது ஸோ அதை வந்து நம்ம வந்து காமிக்கணும் ஸோ அதை நாங்கள் நல்லபடியாக பண்ணியிருக்கோம் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் ஸோ இந்த வருஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முதல் தமிழ் படம் தேட்டரில் வருது இது கூட நிறைய படங்கள் வருது பட் நாங்கள் பெருமையாக சொல்லிப்போம் இது வந்து முதல் தமிழ் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸோ எல்லாரோட ஆதரவும் எங்களுக்கு தேவை ஸோ பத்திரிக்கையாளர்கள் அனைவருக்கும் என்னோடய புத்தாண்டு நல்வாழ்த்து

தேங்கூ தேங்க்யூ சார் அதாவது நீங்கள் சொன்னீங்க இல்லையா மணிமன்னன் சார் மாதிரி அவர் மாதிரி ஏன்னா இப்போ யாரும் அந்த மாதிரி எடுக்கிறது இல்லை ஏன்னா ஒரு டைரக்டர் அப்படின்னாலே அவருடைய ஒரு படம் பார்த்தாலே கடைசி படம் வரைக்கும் அவருடைய ஒரே ஸ்டைலாக தெரியும் அதனால் இந்த படத்தை பார்த்தாலே இவர் தான் டைரக்டர் நான் கண்டுபிடிக்க முடியும் பட் சார் சாரது மட்டும்தான் அப்படி கண்டுபிடிக்கவே முடியாது எனக்கு ஆசையும் அது மாதிரி என்னுடைய படம் இவன் இந்த பையன் இதுதான் பண்ணுவான் அப்படின்னு யாருமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது எது சொன்னாலும் அதை அவன் வித்தியாசமாக அவன் பண்ணிவிடுவான் இந்த படம் இந்த மாதிரி வெரைட்டி அவன் பண்ண முடியும் அப்படின்றத நான் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறேன் அதை பண்ணி பார்க்கணுன்னு நான் நினைக்கிறேன் அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனுக்குடனே பண்ணுறேன் அப்படின்னா நம்ம வந்து கொரோனா முடிஞ்ச அந்த டைமில் நான் எடுத்தது தான் தூங்கல் படம் இது வந்து நாங்கள் இப்போ ஒரு ஒன் இயருக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம் அதனால் ப்ரொடியூசர்க்கு வந்து எல்லாமே நான் சொல்லிவிட்டு தான் எடுக்கிறேன் அதாவது வந்து தூவல் வந்து பைசா வராது அவார்டு தான் கிடைக்கும் அப்படின்னு உண்மையை சொல்லிவிட்டு தான் நான் எடுத்தேன் பட் இதை நான் ட்ரெய்லர்லேயே பிஸ்னஸ் ஆகும்னு நினச்சேன் ஏன்னா இது ஒரு கான்ட்ரவர்சியான கண்டென்ட் அதனால தான் இங்கே வந்து நிறைய ஹீரோயின்ஸ் வந்து இதை நடிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கான ரீசன் என்னால் அவங்க போடுற ஆடையை நான் வந்து குறை சொல்கிறேன் அப்படின்ற சென்ஸில் அவங்க வந்து அதை பார்க்குறாங்க ஏன்னா ஏ கிளாஸ் பீப்புள் எல்லாமே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு அணிவாங்க அவங்க சர்க்கிளில் போகும்போது அவங்க யாருக்குமே அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக தெரியாது ஏன்னா அது ஆஸ்பிஷன் அப்படின்னு இருப்பாங்க பட் அவங்க சி கிளாஸ் பீப்புள் பிசி இந்த மாதிரியான ஒரு நார்மல் ஏரியாவில் போகும்போது அவங்களுடைய கண்ணோட்டம் வேறு ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வெவ்வேறு மாதிரி இருக்கும் அவனுடைய வாழ்வியலுக்கு தகுந்த மாதிரி தான் அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ மாறும் அப்படி இருக்கும்போது அதனால் ஈர்பாகுறவன் அவங்கள எதுவுமே தொட முடியாது ரீசன் என்னன்னா போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் இதுன்னு நிறைய அவங்களுக்கு வேல்யூ பட் இது எதுவுமே இல்லாத சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா அவங்க மேல இது திணிக்கப்படும் போது பட் இதுக்கு ஒரு மறைமுகமான ஒரு காரணமா அதுவும் ஒன்னா இருக்கு அது மட்டுமே காரணம் இல்ல அதுவும் ஒன்னா இருக்கு சொல்லுங்க ஏன்னா பெண்களுக்கு பேவரா பேசினா மட்டுமே இங்க வந்து குழப்ப ஓட்ட முடியும் அப்படின்னு வந்து நிறைய போயிட்டு இருக்குங்க அப்படி கிடையாது நம்ம உண்மையிலேயே அவங்களுக்கு பேவரா பண்றோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜாடரா கட்டுறது சப்போர்ட் பண்றது அது கிடையாது உண்மையிலேயே அவங்களுக்கு எது பாதுகாப்பு அந்த விஷயத்தை நம்ம வந்து தைரியமாக சொல்லணும் நம்ம இன்றைக்கி நடந்த இங்கே அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை தெரியும் அது எவ்வளோ பெரிய இஷ்யூன்னு ஆனால் ஆளாளுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் சொல்லிட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒரு பொண்ணு தைரியமாக சொல்லிட்டா சூப்பர் ஆனால் கொள்ளணும் செய்யணும் அப்படின்னு பேசுகிறோம் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ அவை வந்து எட்டு மணிக்கு மேலே அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பொண்ணுக்கு இன்னொரு பையனோட என்ன வேலைன்னு பேசுகிறோம் ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்போ எல்லாருமே அவங்க ஆடைனா நான் இதுதான் உடைய என் உரிமை அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டாங்க நிறைய நான் பார்த்துட்டேன் இன்னைக்கு இருக்கிற பாப்புலர் டைரக்டர்ஸ்ஸு எல்லாமே அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க ஆனால் நான் பார்க்குற கண்ணோட்டம் என்னென்னா இன்றைக்கி அண்ணா நகர் பார்க்கு போனீங்கன்னா தெரியும் நான் அந்த பார்க்கை பார்த்து தான் இந்த நான் எழுதணும் ஒரு பாதி பார்க் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸு பெரியவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய சில்ட்ரன்ஸ் விளையாடுவாங்க பெரியவங்க ஒர்க் அவுட் பண்ணுவாங்க ரிலாக்ஸேஷனுக்கு வருவாங்க இது எல்லாமே நடக்கும் அப்படியே பாதி பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ஃபுல்லாக ரொமான்ஸ் போயிட்டு இருக்கும் பப்ளிக் பிளேஸில் அந்த சில்ட்ரன்ஸும் பார்க்குறாங்க ஏன்னா நம்ம எதுக்காக வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்குற இடத்துல இடம் பொருள் லேவல் தெரிஞ்சு நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் சொல்ல வரேன் அப்படின்னா ஒரு போஸ்டர் வந்து ஒரு ஆபாசமாக போடுறாங்கன்னு வச்சுங்களேன் ஸ்கூல் பக்கம் அதுக்கு எதிராக நம்ம போராடுவோம் கிழிப்போம் ஏன்னா அதை பார்த்துட்டு போகிற பசங்க இருப்ப ஆகிடக்கூடாது இருந்தாங்க அதே மாதிரி தான் ஒரு சிகரெட்டு ஒரு சிகரெட்டு குடிக்கிறது நம்ம உரிமை தான் ஆனால் பப்ளிக் பிளேஸ்ல ஏன் குடிக்கக்கூடாது மற்றவங்கள பாதிச்சிடக்கூடாதுங்க ஏன்னால் அதை மூணு போகிறவனும் இருப்பான் அதனால அவனுக்கு ஒரு எஃபெக்ட் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு கவர்மெண்ட் அங்கங்க போர்டு வைக்கிறதும் சொல்றது எல்லாமே பண்ணிகிட்டுருக்கும் நான் சொல்ல வர்றது அந்த மாதிரி தான் நீங்க போடுறது உங்கள் உரிமை தான் மற்றவங்கள முகம் சுளிக்காத மாதிரி போட்டிங்கன்னால் யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத தான் நான் இங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கூட ஒரு ஞாபகம் இருக்குது கூட ஒரு முப்பத்தஞ்சு வயசு இளைஞர் தான் தப்பு பண்ணிட்டுருக்காரு ஆனால் நீங்க உங்க படத்தில் வந்து இளைஞர்கள்லாம் நல்லவங்க

அவங்க அதெல்லாம் சொல்லிட்டாங்க நான் ஒரு சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லுன்னு நினச்சேன் அதை நாங்கள் பதிக்கணும் அதே மாதிரி ஃபுட்டேஜ் அவரை நடிக்க வச்சுருக்கீங்க அந்த கேரக்டருக்கு உண்மை பொருத்தமாக இருக்கிறார் அதுதான் காரணமா இல்ல அவரும் கேட்டுக்கிட்டு உன்னை பாக்குறாரு கூடமாக பார்க்குறான் அவர் பிரமாதமாக நடிக்கிறாரு அவர் பிரமாதமாக அவரு பின்னாடி அவர் என்ன சொல்கிறாங்க இப்போ அவங்க பிரமாதமாக நடிக்கிறதுனால தான் சார் நான் இதில் வந்து அவங்களுக்கு செலெக்ட் பண்ணுறேன் சார் இந்த போட்டார் அபினி கேட்டார் அதனால் போட்டு கேட்பாரு அதான் சார் இப்போ வந்து பாதுகாப்பு அப்படின்றதுதான் சார் போலீஸ் ஏன்னா இப்ப நம்ம போலீஸை எல்லாருமே போலீஸ எங்க பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கு எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து போலீஸ் வந்து உதரக்கா போய் சினிமா பண்ணா கூட நிற்க முடியாது நம்ம ஒன்று வந்து இங்கே நான் வந்து பதிவு செய்ய நம்ம அரசாங்கத்தை குறை சொல்கிறது போலீஸ குறை சொல்கிறது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலையும் நம்ம நம்மளை பாதுகாக்க முதல்ல முயற்சி எடுக்கணும்

நீ பாத்துறீங்க. tụங்க என்ன ப சொல்லுவீங்க? அவங்களுக்கு என்ன தண்ணி குடுக்கலாம்? சட்டம் குடுக்குறது வேற. பெண்கள் ஒரு விஷயம் இருக்காங்களே அவங்கள ஒரு ஒரு விஷயம் சொல்வாங்க. இவன் கொல்லணும் இல்ல தண்ணி வந்து வேற சரியா இருக்கும்னு சொல்வாங்க. நீங்க என்ன பாக்குறீங்க? இந்த மாதிரி अटेम्प्ट நடந்தாலே அது எப்படி சொல்றாங்க? கடமையான தண்ணி குடுக்கணும்னா நான் சொல்றேன். இந்த மாதிரி अटेम्प्ट நடந்தாலே ஆயில்

வெறும் லேடிஸை மட்டுமே நம்ம சொல்லிடக்கூடாது ஜென்ட்ஸ் அளவுக்கு அதிகமா அவங்களுடைய மனுஷனுக்கும் தான் வித்தியாசம் உணர்ச்சியை கட்டுப்படுத்தாதவங்க தான் மனுஷன் மிருகம் நம்ம என்னதான் நின்னாலும் நம்ம அதை கட்டுப்படுத்திட்டு இருக்கிறதா தான் நம்ம மனுஷன் அதை மீறினா நாம மிருகம் அப்படின்றத சொல்லி ஒரு கிளைமேக்ஸ் நான் வச்சிருப்பேன் இன்னொன்று எல்லாருமே ஏதாவது ஒரு பொறுப்புக்காக இப்ப மேக்சிமம் நம்ம இப்படி கட்டுப்படுத்திட்டு இருக்க இருக்கிறவங்களையும் நம்ம அவங்களையும் எல்லை மீறி அவங்க வந்து தப்பை வெளியே செய்யற அளவுக்கு நம்ம தூண்டிடவும் கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டு கிளைமேக்ஸ் நான் சொல்லுவேன் இப்போ உங்களோட பார்வையில வந்து நம்ம வயசுல உள்ளவங்க கூட கட்டுப்படுத்திடுறாங்க வயசு அவங்களை கூட கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்ல முடியுங்க அப்படி இல்லை சார் நான் வந்து எல்லா வயசுலயுமே உணர்வு இருக்கு சார் அந்த எல்லா வயசு உள்ள உணர்வுகளையும் நம்ம வந்து தூண்டிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல ஒரு தான் நான் சொல்லியிருக்கேன் ஒரு வயசு சின்ன பசங்களா இருந்தாலுமே அதை பண்ணுவாங்க நான் சொன்னேன் ஒரு ஸ்கூல் பக்கம் போனா அந்த போஸ்டரை ஏன் கிழிக்கிற ஒரு ஆபாசமான என்னன்னா அந்த சின்ன பசங்க பாதிக்க கூடாதுதான் அது மாதிரி நிறைய நான் பார்த்திருக்கேன் நான் பழைய விஜயகாந்த் சார் படத்திலயும் பார்த்துருக்கேன் அது பசங்க போகும்போது அதை கிழிப்பாங்க அந்த போஸ்டர் பட் நம்ம இப்ப சொல்ல வேண்டியது என்ன இன்னைக்கு அந்த ஆயனாவார்கள் நடந்த சம்பவங்கள் நிறைய அபார்ட்மென்ட்ல நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு சீட்ட இங்க பதிவு பண்ணணும் அதுக்கு ரீசன் இது ஒண்ணு இருக்கு அப்படிங்கறத மட்டும்தான் அதை வெச்சிருக்கு. கேரிவுங்கள மட்டும் நம்ம சொல்றதுக்காக இல்ல. கரெக்டா எல்ல போராட்டம் பண்றதுக்கு அவர் வராரு. இந்த மாதிரி இங்க பொண்ணு வந்து இது பண்ணிட்டாங்கனு சொல்லிட்டு அவங்களே வந்து பின் பின்னாடி பாத்தீங்கன்னா வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ற மாதிரிலாம் காட்டுறீங்க ஏன் அந்த மாதிரிலாம் எல்லாம் காட்டுறீங்க போராட்டம் பண்ற டீம்லாம் வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்க. போராட்டம் பண்ற அதே போல என்கவுண்டரோ அவர்தான் பண்றீங்க. அந்த தாதாவை பெரிய ஆட்கள்ன்றதால பண்ணலையா? அப்படி கிடையாது.

இந்த வசனங்களை ചരിக்கியான பாறணும். இந்த வசனங்களை அரை சொல் கரெக்ட்டா சொல்லிருங்க. ஆமா வா. ஆமா சார். சார் டைட்டில் எக்ஸ்ட்ரீம்னு சொல்லுங்களா? எக்ஸ்ட்ரீம் குற்றங்களை சொல்றீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி சட்டத்தடைகளை சொல்றீங்களா? நான் குற்றங்களை சொல்றேன். அதாவது வந்து எக்ஸ்ட்ரீமா அது இப்போ வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆடை எல்லாம் ஒரு ஒரு

நான் சொன்னது எல்லை மீறி ஆடை போடாதீங்க விடியில் நம்ம நார்மலாக அழகாக தெரியுது எல்லாமே போடலாம் சார் எல்லாமே போடலாம் இப்போ ட்ரெஸ் வந்து ஜீன்ஸ்லேருந்து நீங்கள் போடுற எல்லா ட்ரெஸ்ஸும் போடலாம் ஆனால் ஓவர் கிளாமர் இல்லாமல் போடுங்கன்றது தான்

காவல்துறை சரியா நடக்கிறாங்களா இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்காங்களா இல்ல இது நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த ஆட்சின்றதுல எல்லா ஆட்சியிலுமே சில அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் ஆனா அது எதுவுமே எது உண்மை எது பொய் அப்படின்றது நம்ம யாருக்கும் கிளியரா தெரியுது இல்லை வெறும் செய்திகளை மட்டுமே நம்ம நம்பி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்கோம் அதை முழுமையா நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால அதன் பத்தின கருத்தே சொல்ல முடியும் Thank you thank you, thank you, thank you, thank you, Okay, thank you, thank you. Happy New Year, Happy New Year,